திருப்பூரை சேர்ந்த தாண்டவகோன் ராஜேஸ்வரி தம்பதி சிறுதானியங்களை கொண்டு தயாரிக்கும் சுவையான உணவு வகைகள் வாடிக்கையாளர்களிடையே பிரபலமாகி வருகிறது. சிறுதானிய உணவுகளால் மூளை காசநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகளிலிருந்து தங்களது மகள் மீண்டதால் அவற்றின் நன்மைகளை மக்களிடம் கொண்டு சேர்த்து வருவதாக இவர்கள் கூறுகிறார்கள்.
திருப்பூர் காலேஜ் ரோடு பகுதியைச் சேர்ந்த தாண்டவகோன் ராஜேஸ்வரி தம்பதியின் மகள் இருதயலட்சுமி கடந்த 2015ஆம் ஆண்டு அரிய வகை மூளை காசநோயால் பாதிக்கப்பட்ட இவருக்கு நடமாட முடியாத நிலை ஏற்பட்டது. இதற்காக பல்வேறு இடங்களில் சிகிச்சை பெற்றபோது ஏராளமான பக்க விளைவுகள் ஏற்பட்டதால் ஊட்டச்சத்து மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் மகளுக்கு சிறுதானிய உணவு வகைகளை தொடர்ந்து கொடுத்து வந்துள்ளனர். இதற்கு பலன் கிடைக்க தொடங்கியதாக கூறும் தாண்டவகோன் மகளின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா வாத நோயாளி படுக்கையில அசைவில்லாம படுத்திருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஃபுட்டெல்லாம் வந்து செரிமானம் ஆகி வெளியே வராது. அது அவுட்புட்ல பெரிய பிரச்சனை இருக்கும். அப்போ பாப்பாவுக்கு வந்து சிறுதானியங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும் போது மோஷன் 1க்கு 2க்கு நல்லா வர ஆரம்பிச்சது. அப்போ இந்த 7 வருஷத்துல நாங்க கண்கூட பார்த்தது என்னன்னா, சிறுதானிய உணவுகள் வந்து அவங்களுக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுத்தது, கழிவுகளை வெளியேற்றுச்சு, ரத்தத்தை சுத்தம் பண்ணுச்சு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்போது இந்த சிறுதானியங்கிற ஒரு அறிவியல் எங்க கையில இயல்பாவே எங்களோட வாழ்க்கை அனுபவத்துல போராட்டத்துல இயல்பாவே அது கிடைச்சிருச்சு.
சிறுதானிய உணவுகளால் மூளை காசநோய் சிகிச்சையின் பக்க விளைவுகளில் இருந்து மகள் மீண்டதை அடுத்து சிறுதானிய உணவுகளின் முக்கியத்துவத்தை மற்றவர்களுக்கும் உணர்த்த அவர்கள் முடிவு செய்தனர். இதையடுத்து தாண்டவகோனும் ராஜேஸ்வரியும் ராகி, சோளம், கம்பு, வரகு, சாமை, தினை, குதிரைவாலி உள்ளிட்ட சிறுதானியங்களை கொண்டு பல வகை உணவுகளை தயாரித்து குறைந்த விலையில் வீட்டிலேயே விற்பனை செய்து வருகிறார்கள்.
தானியங்களை ராகில சோளம், கம்பு, குதிரைவாலி, திணை இந்த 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 சிறுதானியங்களை மையப்படுத்தி அதுல வந்து எப்படி ஒரு ஸ்பெஷலா ஃப்ரெஷ்ஷா பிடிச்ச மாதிரி குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ஃப்ரெஷ்ஷா எப்படி செய்யறதுங்கிற இதுல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று சேர்த்து நாங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோங்க. ஒரு கருப்பட்டி பாகாகட்டும், ஒரு சிறுதானிய லட்டாகட்டும், ஒரு முந்திரி கருப்பட்டி சேர்த்ததாகட்டும், ஒவ்வொரு விஷயங்களுமே சத்து இருக்கு. அதை எப்படி கொடுக்கணுமோ எப்படி ப்ரெசென்ட் பண்ணணுமோ அப்படி சேர்த்து பாப்பா கொடுத்த மெத்தட்ல அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பாப்பா சாப்பிட்டு அவ கண் கூட அவ டெவலப் ஆகிறது நாங்களே பார்த்தோம். அது அடிப்படையில இப்ப மத்தவங்க கூட எல்லாத்து கூடயும் ஷேர் பண்ணிட்டு இருக்கேங்க.
குறிப்பாக வரகு, சாமை திணையில் செய்யப்படும் பூரி, சிறுதானியத்தில் செய்யப்படும் பிரியாணி உள்ளிட்ட உணவுகளுக்கு திருப்பூர் வாடிக்கையாளர்களிடையே வரவேற்பு காணப்படுகிறது. தவறான உணவு பழக்கத்தின் விளைவால் உடல்நிலை பாதிக்கப்படும் பலருக்கு மருந்தே உணவாகும் நிலையில் சிறுதானியங்களை தொடர்ந்து பயன்படுத்தினால் உணவே மருந்தாகும் என்கிறது தாண்டவகோன் ராஜேஸ்வரி தம்பதி. Sun News செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து ராமசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.